ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கோபியில் நடைபெற்ற மத நல்லிணக்க நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் கொலை செய்யப்பட்ட நாளான இன்று திமுக சார்பில் மத நல்லிணக்க நாளாக கடைபிடிக்க முடிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோபி பேருந்து நிலையத்தில் ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மத நல்லிணக்க நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் என் நல்லசிவம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக, காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகளும் அனைத்து மத நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் மத நல்லிணக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
எங்களிடையான அனைத்து வேறுபாடுகளையும் வன்முறையில் ஈடுபடாமல் பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் அரசியல் அமைப்பு சட்ட வழிமுறைகளை பின்பற்றியும் தீர்த்துக் கொள்வேன் என்று இதனால் உறுதியளிக்கிறேன் உறுதியளிக்கிறேன் உறுதியளிக்கிறேன்.